Hi friends, welcome to Munira's Kitchen. இப்போ நம்ம கிச்சனில் சிம்பிளான 10 நிமிஷத்துக்குள்ளே செய்கிற மாதிரி ஒரு பாஸ்தா ரெசிபி செஞ்சு காட்டுறேன். கெஸ்ட்டுக்கு வந்தாலும் உங்களுக்கு சீக்கிரம் செஞ்சு கொடுக்கலாம். 10 பத்து நிமிஷம் போதும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நமக்கு குயிக்காக செய்யலாம். வாங்க, ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் 2 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிங்க. நீங்கள் என்ன ஆயில் யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல. ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்குங்க. இதுக்கு ப்ரௌன் நிறமாக வரணும் அவசியம் இல்லை. சும்மா லேசாக கண்ணாடி மாதிரி ஆனாலே போதும். 1 teaspoon ginger garlic paste add பண்ணிக்க. சதைச்சி போட்டாலும் பரவாயில்ல, இல்லாட்டி பேஸ்ட்டு போட்டாலும் பரவாயில்ல. நல்லா அதையும் நல்லா வதக்கிக்குங்க. ஒரே ஒரு பெரிய தக்காளி பொடியை நறுக்கி அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அந்த தக்காளி நல்லா மசியணும். மசியறதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிங்க. காரத்துக்கு 1 டீஸ்பூன் மிளகு பொடியும் இன்னும் ஒரே ஒரு டீஸ்பூன் மல்லி பொடியும் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இது கூட சிக்கன் மசாலா ஆட் பண்ணலாம். நான் ஆட் பண்ணல. உங்களுக்கு இது ஆப்ஷனல் தான். ஆட் பண்ணுறதானாக்கா பண்ணிக்கலாம். இப்போ நல்லா இது வதங்கட்டும். பச்சை மணம் போகிற மட்டும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மசியணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் பாஸ்தா ஆட் பண்ணும்போது. இப்போ நான் ஒரு 240 கிராம்ஸ் பாஸ்தா முதலே குக்கரில் வேக வச்சுருக்கிறேன். உப்பு போட்டு, லேசாக உப்பு போட்டு 3 விசில் வர மட்டும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வடிகட்டிக்குங்க. அது தண்ணியெலாம் போகிற மாதிரி நல்லா வடிகட்டி அது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த மசாலா கூட ஆட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணுங்கள். இல்லை தண்ணி ஒன்றும் ஆட் பண்ண வேண்டாம். ஏற்கனவே அந்த பாஸ்தாவில் கொஞ்சம் தண்ணி இருக்கும். நல்லா வதங்கின பிறகு இந்த சமயத்தில் தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட்டு நல்லா அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாஸ்தாவில் ஏற்கனவே நீங்கள் உப்பு போட்டால் உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. ஒரே ஒரு பீஸ் பட்டர் இது கூட ஆட் பண்ணிவிட்டு இந்த சூடோட இந்த பாஸ்தாவை நல்லா அதுக்கு மேலே பொத்தி வைங்க. அது மெல்ட் ஆகும். அதுக்கு மேலே நீங்கள் 1 டீஸ்பூன் சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே கொத்தமல்லி தழை நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை மூடி வைக்கும் போது இனி ஒரே ஒரு சின்ன பீஸ் பட்டரை ஆட் பண்ணி அந்த சூட்டோடவை மூடி வைங்க. இந்த பாஸ்தா சாப்பிடும்போது நல்ல ஒரு மைல்டு டேஸ்ட்டும் பின்ன நல்லா அந்த பட்டரோட ஸ்மெல்லு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட ஃபீட்பேக்கை என்னை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்த வீடியோவில் புதிய ரெசிபியோடு நான் உங்களை பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.